Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை கள்ளழகர் திருக்கல்யாண வைபவம் எப்பொழுது நடைபெற உள்ளது, இது குறித்த முழு விவரங்கள் இதோ. மதுரை அருகே கள்ளழகர் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் திருக்கல்யாண திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பத்து பதினைந்து மணிக்குள்ளாக திருக்கல்யாண திருவிழா வேத மந்திரங்களுடன் நடைபெற உள்ளது. இந்த திருக்கல்யாண நிகழ்வில் பெரியாழ்வார் முன்னிலையில் ஸ்ரீதேவி, பூதேவி, கல்யாண சுந்தரவல்லி, கல்யாண சுந்தரவல்லி தாயார், ஆண்டாள் ஆகிய நான்கு பிராட்டிமார்களையும் ஒரே நேரத்தில் கள்ளழகர் பெருமாள் திருமணம் செய்து கொள்ளும் விழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.